ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நிறைய நபர்களை வந்து நம்ம மீட் பண்ணுவோம், சந்திப்போம். ஆனால் அவங்களும் நம்மக்கிட்ட அன்பாக இருப்பாங்க, நம்மளும் அவங்கக்கிட்ட அன்பாக இருப்போம். ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அவங்க வந்து நம்மளை தேவைக்காக தான் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிய வரும். அப்படி நமக்கு தேவைக்காக நம்மக்கிட்ட பழகுறவங்ககிட்ட எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நம்மக்கிட்ட ஒருத்தங்க வந்து தேவைக்காக பழகுறாங்க அப்படின்னா அந்த தேவைக்காக பழகும் நண்பர்களை விட பழி தீர்த்து ஆகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய எதிரி வந்து மேலானவர்கள் அப்படின்னே சொல்லலாம். இங்கே தேவைக்காக பழகுகிறவர்களை நம்பி நம்ம தொலை தூரம் பயணம் செய்யவே கூடாதுங்க. ஏன்னு பார்க்குறீங்களா? அவங்க வந்து பாதி வழியிலேயே அவங்களுக்கு இன்னொருவருக்கு மேலே வேறு தேவை ஏதாவது ஒன்று வரும்போது நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க. அதனால தேவைக்காக பழகிறவங்களை கண்டிப்பாக நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே ஹேண்டில் பண்ணணும். அதே போல தான் ஒருத்தங்க வந்து தேவைக்காக மட்டும்தான் நம்மளை வந்து தேடி தேடி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுன்னா அவங்க தயவு செய்து ஒதுக்கி வச்சிருங்க. கொசு பார்த்துருக்கீங்களா? அந்த கொசு வந்து தேவைக்கு மட்டும்தான் ரத்தம் குடிக்கும். ஆனால் தேவைக்கு மட்டும் உறவாடக்கூடிய உறவை விட இந்த தேவைக்கு மட்டும் ரத்தம் குடிக்க பாருங்க அந்த கொசு, அது எவ்வளவோ மேலுங்க. இந்த உலகத்தில் உறவுக்காக பழகுகிறவர்களை விட தேவைக்காக பழகுகிறவர்கள் தான் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அது போலவே வாழ்க்கையில் எல்லாரையும் நல்லா நேசிக்கணுங்க. ஆனால் ஒருவரையும் நம்பக்கூடாது. ஏன்னா நம்ம தேவைக்காக மட்டும்தான் பழகுகிறாங்கங்க நிறைய மனிதர்கள். எப்போது வேண்டுமானாலும் நம்மளை கழுத்தை அறுத்து துரோகம் செய்யக்கூடிய மனிதர்கள் மட்டும்தான் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. நான் எல்லாத்தையும் சொல்லலை, ஏறக்குறைய நிறைய பேர் தேவைக்கு மட்டும் பழகிக்கிட்டு அந்த தேவை முடிஞ்ச உடனே நம்மளை வந்து கழுத்தை அறுத்து துரோகம் பண்ணிட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால கவனமாக இருங்க. அது போலவே வாழ்க்கையில் சுமையை கண்டு நம்ம வந்து பயந்து போயிடக்கூடாதுங்க. நிறைய பேரை பார்த்தீங்கன்னா சுமையை கண்டு பயப்படுவாங்க. அது பிரச்சனையாக இருக்கலாம், கடன் பாரமாக இருக்கலாம், ஏதோ ஒரு சுமையை கண்டு நம்ம பயப்படுவோம். அதுக்கெல்லாம் வந்து பயராதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளை சுமக்கிற அந்த பூமி வேற நம்ம பாதத்துக்கு கீழே தான் இருக்குது. அதனால் என்றைக்குமே நம்ம வந்து சுமையை கண்டு மட்டும் ஒரு நாளும் பயப்பட்டு போயிடாதீங்க. அது போலவே வாழ்க்கையில் எதுவுமே வந்து சொல்லிட்டு வர்றது இல்லைங்க. ஆனால் வந்த எதுவுமே எதையும் சொல்லி கொடுக்காம நம்மளை விடவே விடுவதில்லை. நம்ம வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வந்துடுச்சுன்னா அது கண்டிப்பாக ஏதாவது ஒன்று நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு தான் போகுது. அது போலவே நம்ம மீது நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் தான் நம்ம வாழ்க்கை நம்ம வசம் இருக்குது. என்றைக்கு நம்ம மீது நம்பிக்கை குறையுதோ அப்போமே நம்ம வாழ்க்கை பிறர் வசமாயிருதுன்னு அர்த்தங்க. அதே போலவே விட்டு கொடுக்கறது தப்பே இல்லைங்க. அப்படி விட்டு கொடுக்கலாம், இல்லைன்னா விட்டுட்டு போயிடலாம். இப்படி விட்டும் கொடுக்காம விட்டுட்டு போகவும் இல்லாமல் சில உறவுகளை பிடிச்சி வச்சுருப்பீங்க தெரியுமா, அது வந்து நிம்மதியை இழக்க நேரிடும். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் அனுபவங்கள் வந்து நிறைய கற்று தந்திருக்கும். அது என்ன அப்படின்னா, வாழ வழியை மட்டும் இல்லைங்க, வாழ்வில் வந்து போகக்கூடிய மாற்றங்களையும் மாறி செல்லக்கூடிய மனித குணங்களையும் இந்த அனுபவங்கள் நமக்கு ரொம்பவே கற்று தந்திருக்கும். அது போலவே நம்ம ஒரு இடத்துக்கு சப்பல் போடாமல் செருப்பு போடாமல் நடந்துட்டு போயிட்டே இருக்கோம்னு வைங்களேன். அதில் போகிற வழியில் ஒரு முள் குத்திட்டு அப்படின்னா அந்த முள்ளை வந்து குறை சொல்லாதீங்க. ஏன்னா நம்ம சப்பல் போடாமல் வந்தது நம்ம தப்பு, அது கூட முள் இருக்கிற இடத்த பார்த்து நடந்ததும் நம்ம தப்பு. அப்போ தவறான இடத்துல நம்ம காலை வச்சிட்டோம்னு சொல்லி தான் நம்ம நினைக்கணுமே தவிர முள்ளுக்கு மேலே என்றைக்குமே குறை சொல்லவே சொல்லாதீங்க. அது போலவே நம்ம வந்து பிறருக்கு தேவைப்படும் போது நல்லவங்களா தெரிவோங்க. நாம் தான் அவங்களுக்கு தேவைகள் தீர்த்தோம் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்குவோம். ஆனால் அந்த தேவைகள் முடிஞ்ச உடனே அவங்க கண்ணுக்கு தேவைப்படுற நேரம் நல்லவங்களா தெரிஞ்ச நம்ம தேவை முடிஞ்ச உடனே கெட்டவங்களா தெரிவோங்க. இதுதான் உலகம். இங்கே அன்பு, காதல், பாசம் எல்லாமே நமக்கு வந்து கேட்காம கிடைக்கணுங்க. நம்ம ஒருத்தங்கிட்ட போய் கேட்டு அது கிடச்சுன்னா அது வந்து பிச்சைக்கு சமம் அப்படின்னே சொல்லுவேன். யாராவது ஒருத்தங்க நம்ம வாழ்க்கையில் நம்ம தேவைப்படும் போது மட்டும் வந்து பேசுகிறாங்கன்னா, பேசிட்டு நம்ம தேவை முடிஞ்ச உடனே அவங்க நம்மளை விட்டுட்டு போகிறாங்கன்னா அவங்களுடைய தேவைகளை வந்து நம்ம பூர்த்தி செய்யணுங்கிற ஒரு அவசியமே இல்லை. அது போலவே இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிற எல்லாருக்க மனசுலேயும் இதயத்துலேயும் காயங்கள் உண்டுங்க. ஆனால் அதை வெளிப்படுத்தக்கூடிய விதம்தான் வித்தியாசமாக இருக்குது. சிலர் வந்து கண்ணீராக வெளிப்படுத்துகிறாங்க, சிலர் வந்து புன்னகையோடு வெளிப்படுத்துகிறாங்க. அவ்வளோந்தாங்க வித்தியாசம். உங்களை ஒருத்தருக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்லி விலகி போகிறாங்க பாருங்கள், அவங்ககிட்ட போய் நின்று எதுக்கு என்னைய பிடிக்கலை, ஏன் என்னைய பிடிக்கலை அப்படின்னு சொல்லி காரணம் கேட்காதீங்க. காரணம் அவர்களுக்கு தகுந்தாற் போல் உருவாக்கி வச்சுருப்பாங்க.
கொஞ்சம் இடைவெளி விட்டு தொடரணும் அப்படின்னு சொல்லுவேன். எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாகனங்கள் மட்டும் இல்லைங்க, உறவுகளையும் தான். வாழ்க்கையில் எல்லா உறவும் நல்லபடியாக கடைசி வரை நீடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சின்ன இடைவெளி வந்து எப்போவுமே அவசியங்க. ஒரு வாகனம் போகுது, அதுக்கிட்ட இடைவெளி இல்லாமல் பின்னால் இன்னொரு வாகனம் போயிட்டே இருக்குன்னா திடீர்னு ஆக்சிடெண்ட் ஆகக்கூடிய சந்தர்ப்பம் நிறைய இருக்குது. அது போலவே உறவுகள்கிட்ட வந்து இடைவெளியே இல்லாமல் நம்ம வந்து ஃபுல்லாக ஒட்டிக்கிட்டே இருந்தோம்னா திடீர்னு அவங்களுக்கு நம்மளை பிடிக்காமல் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால கொஞ்சம் இடைவெளி விட்டு எந்த உறவாக இருந்தாலும் நீங்கள் அவங்ககிட்ட பழகுறது ரொம்பவே நல்லது. அது போலவே ஒரு இடத்துல உங்களுக்கு மதிப்பு இல்லைன்னா அந்த இடத்துல செருப்பை கூட கலத்தி போடாதீங்க. இங்கே நம்ம தேவைப்படும் போது நம்மளை பார்க்குறதுக்கு தங்கமாக தெரிவோங்க. ஆனால் அந்த தேவை இல்லாமல் போகும்போது நம்மளை பார்க்கறதுக்கு நம்ம செருப்பாக தாங்க தெரிவோம். சிலவங்களை பார்த்தீங்கன்னா திடீர்னு கீழே இருப்பாங்க, உயரத்தில் போயிட்டாங்கன்னா அவங்கள அறியாமல் ஒரு ஆணவம் வரும் பாருங்க. அப்படி உயரத்தில் இருக்கும்போது ஆட்டம் போடக்கூடாதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா தவறி கீழே விழுந்துட்டு தரையில் விழுந்தோன்னா இருப்பவங்களை விட உயரத்தில் மேலே இருந்துட்டு கீழே விழுவோம் பாருங்க, அவங்களுக்கு பாதிப்பு அதிகங்க. அதனால உயரத்தில் வந்துட்டுன்னு சொல்லி ஒரு நாளும் ஆணவம் கொள்ளவே கொள்ளக்கூடாது. இங்கே ஒருத்தங்க கிட்ட பொய் பேசி தான் நல்லவங்களா இருக்கணும்னா அப்படி ஒரு நல்லவங்க அப்படிங்கிற ஒரு பட்டம் தேவையே இல்லைங்க. உண்மையை பேசி கெட்டவங்க ஒரு பேர் இருந்தாலே போதும் அப்படின்னே சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில் முதல்ல கிடைப்பது மட்டும்தாங்க வாய்ப்பு, அதுக்கு மேலே அமைவதெல்லாம் சந்தர்ப்பம் அப்படின்னே சொல்லலாம். நம்ம கையில் விலையுயர்ந்த ஒரு செல்ஃபோனை வச்சுருக்கோன்னு வைங்களேன், மொபைல் ஃபோனை அதுக்கு வச்சுருக்கோன்னா என் கையில் இருக்கிற மொபைல் ஃபோன் வந்து ரொம்ப காஸ்ட்லி அப்படின்னு சொல்லி பெருமைப்படவே கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கைபேசியில் அந்த மொபைல் ஃபோனில் நம்ம பெருசளவில் வச்சுருந்தாலும் நம்ம அழைப்பை ஆர்வமாக எடுத்து பேசக்கூடிய உறவை வந்து சம்பாதிக்கிறதாங்க பெருமைனே சொல்லலாம். இங்கே நேர்மைங்கிறது ஒரு பெரிய போதனே சொல்லலாங்க. அதை பழகிட்டா விட்டு விடுவது ரொம்பவே சிரமம். இந்த அவசரமான உலகத்தில் நம்ம நிதானமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக மாறணும்னா நம்ம வந்து மௌனமாக அமைதியாக நிதானமாக இருந்தால் நம்ம வாழ்க்கை வந்து எப்போவுமே மகிழ்ச்சியாக தான் இருக்கும். அது போலவே மெழுகுவர்த்தியை பார்த்திங்கன்னா அது வந்து அதை உருக்கி நம்மளுக்கு ஒளியை கொடுக்குது. அது போல தான் சில இடத்துல பெண்களும் தனக்காக வாழ நினைக்காம தன்னை நம்பி இருக்கிறவங்களுக்காக வாழ்கிறாங்க. சிலருடைய அர்ப்பணிப்பு அப்படி தான் இருக்குது. அதனால பெண் என்பவள் வந்து சில டைம் வந்து தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழ்கிறாங்க. உடனே ஆண் நினைக்கலாம் நாங்கள் அப்படி இல்லையா அப்படின்னு. அப்படி இல்லைங்க, ஆண்களும் அப்படி தான் இருக்கீங்க. தனக்காக வாழாமல் தன் குடும்பத்துக்காக வாழக்கூடிய எத்தனையோ ஆண்கள் இருக்க தான் செய்றீங்க.
மனுஷனை நாசமாக்கக்கூடிய 3 காரியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடுமையான கஞ்சத்தனங்க, தகுதியிலே இல்லாமல் தற்பெருமை அடிச்சுக்கிறது, அதே போல் பேராசை, எதை பார்த்தாலும் தகுதிக்கு மீது பேராசை, அப்படியெல்லாம் இருக்கும்போது மனுஷனை அது மூணுமே அழிச்சிரும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நேசித்த உறவு உங்களை தேவைக்காக மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுன்னா நீங்கள் அந்த உறவுகிட்டேருந்து வெளியே வந்துருங்கங்க. ஏன்னா அவங்க தேவை முடிஞ்ச உடனே எப்போனாலும் உங்களை கலத்தி விடுவாங்க. அதனால உங்களை ஒருத்தங்க தேவைக்காக தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக அந்த உறவுலேருந்து நீங்கள் வெளியே வருவது ரொம்பவே நல்லது. அது போலவே அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் வந்து என் கூட இருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சவும் வேண்டாம். தேவைக்காக பழகிற உறவுகிட்டேருந்து நம்ம வெளியே வரும்போதே நம்ம வாழ்க்கை ரொம்பவே நல்லா இருக்கும். தேவைக்காக மட்டும்தான் நான் அவங்க நம்மகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வந்துன்னா அந்த தேவைகளை நீங்கள் நிவர்த்தி பண்ணணும்னு ஒரு அவசியமே இல்லை. அடுத்த செகண்டே நீங்கள் என்னென்னா அது அவங்கக்கிட்டேருந்து வெளியே வந்துருங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. இப்படி அவங்கக்கிட்ட நடந்துக்கிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரை பை, சி you.